ஹலோ எவ்ரிவன், குபேரன் யாருன்னு தெரியுமா அப்படிங்கிற இந்த வீடியோவில் குபேரனை பற்றின அவரோட கேரக்டர், அவர் பார்க்கறதுக்கு எப்படி இருப்பார், அவரோட குடும்பம், அவரோட வழித்தோன்றல், இதெல்லாத்தையும் தான் பார்க்க போகிறோம். இது தவிர்த்து நம்ம சேனல்ல பல விதமான வரலாற்று கதைகளும் புராண கதைகளும் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு அதெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து பண்ற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துடும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குபேரன் யாருன்னு தெரியுமா? லக்ஷ்மி குபேரன் வாசம் செய்ய உதவும் வாஸ்து ரகசியம், இதெல்லாத்தையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பிரம்மரோட மகன் தான் புலஸ்தியர், புலஸ்தியரோட மகன் தான் விஸ்ரவாஸ். விஸ்ரவாஸ் முனிவரா இருந்தாலும் சுமலி அப்படிங்கிற அரக்கியோட மகளான கைகேசியை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இதனால தாயின் குணநலத்தோட 3 பிள்ளைகள் பிறக்கிறாங்க. அவங்க தான் ராவணன், கும்பகர்ணன், சூர்பனகை. இது தவிர்த்து விபீஷ்ணன், குபேரன் இவங்க 2 பேரும் அப்பாவோட குணநலத்துல பிறந்ததா சொல்லப்படுது. இந்த குடும்பத்துல பிறந்த ஆண் மக்கள்ல ராவணனும் குபேரனும் ரொம்ப தீவிரமான சிவபக்தர்கள். சிவனை வழிபடுறதுல ராவணன் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுன்றது பல புராணங்களையும் இதிகாசத்திலையும் நம்மளால பார்க்க முடியும். ஒரு தாய் வயிற்றுல பிறந்த சகோதரர்களான ராவணனும் கும்பகர்ணனும் தீவிர சிவபக்தியால சிவன் கிட்ட இருந்து 2 பெரிய வரங்களை பெறுறாங்க. ராவணன் வந்து சிவன் கிட்ட இருந்து மனிதரை தவிர்த்து வேற யாராலையுமே தனக்கு அழிவு வரக்கூடாது அப்படிங்கிற வரத்தையும், குபேரன் தன் சிவபக்தியால வடக்கு திசைக்கு அதிபதியும் ஆகிறாரு. இது மட்டும் இல்லாம சிவபெருமான் உலகத்துல இருக்க மொத்த செல்வத்தையுமே குபேரன் கிட்ட கொடுத்து உழைக்கிற மக்களுக்கு அவங்க அவங்க விதி பயனுக்கு ஏற்ப செல்வத்தை கொடுத்து வர கட்டளையும் இடுறாரு. இந்த நிலையில தான் திருமாலோட மனைவியான மகாலட்சுமி 8 விதமான சக்திகளை பெறுறாங்க. அந்த 8 சக்திகளும் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்மீகம், பொருள் செல்வம், விவசாயம், ராயலடி, அறிவு, தைரியம், சந்ததி மற்றும் வெற்றி. இப்படி 8 சக்திகளை பெற்ற லக்ஷ்மி அவங்களோட 8 சக்திகளையுமேவும் 2 பேர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அவங்க யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சங்கநிதி, பதுமநிதி. இவங்க 2 பேர்ட்டையுமே தன்னோட 8 சக்திகளை லக்ஷ்மி சரிசமமா பிரிச்சு ஒப்படைக்கிறாங்க. மகாலட்சுமியோட 8 விதமான சக்திகளை தாங்கிக்கிட்டு இருக்கிற சங்கநிதி, பதுமநிதி 2 பேரையுமே குபேரன் தன்னோட கணக்கு பிள்ளையா நியமிச்சு தான் கூடவே வச்சுக்கிறாரு. இதனாலதான் குபேரனுக்கு 2 பக்கமுமே சங்கநிதி, பதுமநிதின்னு 2 வாலிபர்கள் அமர்ந்திருக்காங்க. குபேரன் அரசாட்சி நடத்துறதுக்காக அழகாபுரி அப்படின்ற பட்டணத்தை தேவ சிற்பியான விஸ்வகர்மா மூலம் கட்டி முடிக்கிறாரு. இந்த அரண்மனையில அத்தானி மண்டபத்துல தாமரை மலர் ஏந்தி மீன் ஆசனத்துல பட்டு மெத்தை போட்டு அதுல அமர்ந்து ஆட்சி பண்றாரு குபேரன். குபேரன் அந்த தோற்றத்துல பார்க்க எப்படி இருப்பாரு அப்படின்னு பார்த்தா கிரீடம், தங்க ஆபரணம் அணிஞ்சு முத்துக்குடையின் கீழே அமர்ந்து கையில அபயமுத்திரையை காட்டி ஆட்சி புரியுறாமா. அதாவது எதுக்கு அபயமுத்திரை அப்படின்னு கேட்டீங்கன்னா, பண கஷ்டத்தால துன்பப்படுறவன் இறுதி வரை கொடிய பாவங்களை செய்யாமல் இருந்தா அவனை ஒரே நாள்ல கோடீஸ்வரன் ஆக்குவது இவரோட வேலையா இருக்குது. இவரோட வலப்புறத்துல சங்கநிதியும் இடப்புறத்துல பத்மநிதியும் இருக்கிறாங்க. சங்கநிதி கையில சங்கு வச்சிருப்பாரு. இவன் தான் குபேரனிடம் செல்வம் பெற அனுமதி கொடுப்பவனா திகழ்றான். செல்வம் பெற அனுமதி கொடுக்கறதுனால சங்கநிதி கையில வரமுத்திரை தாங்கி இருக்கும். நம்ம ஒரு பழமொழி கேட்டிருப்போம், சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி தடுத்த கதையா அப்படிங்கிற இடத்துலதான் சங்கநிதி குபேரன் கிட்ட வேலை பார்க்கிறாரு.
பதுமநிதியை பத்தி பார்க்கலாமா? பதுமநிதி கையில தாமரை இருக்குமாமா. தாமரையும் சங்கம் செல்வத்தின் அடையாளங்களா குபேரன் உருவ அமைப்புல குறிப்பிட்டிருக்குது. குபேரனை பத்தி ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா சிறுத்த சிவந்த உருவமும் பருத்த வடிவமும் கொண்டவர் தான் குபேரன். இவரோட மனைவி தான் சித்திரலேகா. தலையில கிரீடமும் ஆபரணமும் அணிஞ்சு முத்துக்குடையின் கீழ் சிம்மாசனத்துல குபேரன் அமர்ந்திருக்காரு. அந்த சிம்மாசனத்துல தாமரை மலர் மீது மீன் ஆசனம் அமைத்து அதன் மேல் மெத்தை விரிக்கப்பட்டிருக்குமா. அவரது காலு கீழே அவரது வாகனமான குதிரை இருக்கும். குபேரனின் ஒரு கை அபயமுத்திரையை காட்டும், இன்னொரு கை பாம்புக்கு பகைவனான கீரியை தொட்டு கொண்டிருக்கும். சில சித்திரங்களில் கீரிக்கு பதிலாக கைக்குடை ஒன்றையும் வைத்திருப்பர். அந்த கைக்குடை வச்சிருக்கிற குபேரனை தான் அரசனுக்குரிய அடையாளமா பார்க்கப்படுது. குபேரன் எங்கு பறந்து சென்றாலும் அங்கு தங்கம், முத்து ஆகியவை வழி நெடுக சிதறிக்கொண்டேதான் போகும் அப்படிங்கிறதையும் பல புராணங்கள்ல குறிப்பிட்டிருக்காங்க. குபேரன் தன் வாயிலிருந்து ரத்தினங்களை உமிழ்றதுனாலேயே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதாவும் ஒரு சில புத்தகங்கள்ல பார்க்க முடியுது. குபேரனோட வலப்புறத்துல சங்கநிதியும் இடப்புறத்துல பதுமநிதியும் அமர்ந்திருக்காங்க. கீழே இருக்க பாத்திரங்கள்ல நவரத்ன குவியல்கள் காணப்படுது. அதோட குபேர எந்திரத்தோட குபேரன் காட்சியளிக்கிறாரு. குபேரனுக்கு மொத்தமா 9 பொருளாளர்கள் இருந்திருக்காங்க. சரி, குபேரன் சிவனுக்காக கட்டின கோயிலோட சிறப்பம்சமும் எதனால அந்த கோயில் உருவாச்சுன்ற கதையும் தான் அடுத்து பார்க்க போறோம். குபேரன் ஒரு சமயம் எல்லா சிவாலயங்களுக்கும் தன்னோட புஷ்பக விமானத்துல போய் வழிபாடு செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அந்த நேரத்துல காவேரி நதிக்கரையில மான், புலி, பசு, யானை, பாம்பு, எலி இது எல்லாமே ஒரே குட்டையில தண்ணி குடிச்சிட்டு இருந்திருக்குது. இதை பார்த்த குபேரனுக்கு ரொம்பவே ஆச்சரியம் தாங்கல. ரொம்ப நிதானமா இந்த அழகையெல்லாம் குபேரன் ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரம் சிவபெருமான் குபேரன் முன்னாடி தோன்றி அந்த நதிக்கரைக்கு பக்கத்துல ஒரு இழந்த மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு கீழே மண்ணுக்கு அடியில என்னோட சிவலிங்கம் இருக்குது. அதை வெளியே எடுத்து நீ முறையா வழிபட்ட அப்படின்னா உனக்கு அளவில்லாத நன்மைகள் கிடைக்க நான் அருள் புரிவேன். அது மட்டும் இல்லாம என்ன வழிபடுறவங்களோட கஷ்டத்துல எல்லாம் நீ நீக்குன அப்படின்னா உனக்கும் அங்க தனி சன்னதி வச்சு மக்களை வழிபடும்படி செய்வேன் அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. இதை கேட்ட குபேரன் சிவபெருமானோட வேண்டுதலுக்கு எல்லாமே ஒத்துக்கிட்டு மேலும் தான் ஒரு வேண்டுதலையும் சிவபெருமான் கிட்ட வைக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, அங்க என்ன வழிபடுறவங்க குபேரன்ற பேர்ல வழிபடாம அழகேசன் அப்படிங்கிற பேர்ல வழிபடணும் அப்படின்னு சிவபெருமான்கிட்ட வரம் வாங்குறாரு. இதுக்கெல்லாம் சம்மதிச்ச சிவபெருமான் குபேரனுக்கு அந்த மரம் இருக்கிற இடத்தையும் அதுக்கு கீழே லிங்கம் இருக்கிற இடத்தையும் காமிச்சு கொடுக்குறாரு. அது எங்க இன்னைக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பவானியில இருக்கிற சங்கமேஸ்வரர் கோயில் தான். இந்த கோயில்ல தீபாவளி அன்னைக்கு போய் வழிபடுறவங்களுக்கு அளவில்லாத செல்வமும் அருளும் கிடைக்கும் அப்படின்னு ரொம்பவே பெரிய நம்பிக்கையா இருக்குது. அரிசியில செய்யற அவல் நைவேத்தியம் குபேரனுக்கு ரொம்ப பிடிக்குமாமா. மென்மையான இலை போன்ற அவல் குபேரன் விரும்பி புசிப்பதா ஐதீகம் சொல்லுது.
குபேரன் கீரி பிள்ளையை தொடையில வச்சிருக்கிறதுக்கான காரணத்தை பார்க்கலாமா? குபேரர் கீரி பிள்ளைய தொடையில வச்சிருக்கிறாரு. செல்வ செழிப்புல திளைப்பவர்களுக்கும் எதிரிகளால பல இடையூறுகள் வரும். 5 விஷ ஜந்துக்களை கீரி விரட்டுவது போல நம் இடையூறுகளை நீக்குவதை குறிக்கிறதுக்காகவே குபேரர் கீரி பிள்ளையை தொடையில வச்சிருக்கதா சொல்லப்படுது. புதனுக்குரிய அதிதேவதையாக குபேரன் விளங்குறாரு. புதனுக்கு உகந்த பச்சை நிறம் தான் குபேரனுக்கும் ரொம்பவே விருப்பமானது. பச்சை வஸ்திரம், பச்சை பயிறு, நாயுருவி இலை, வெண்கடுகு போன்றவையெல்லாம் குபேர பூஜையில குபேரன் ஹோமத்துக்காக பயன்படுத்துறாங்க. புதனே கல்விக்குரிய கிரகம். குபேரரை வணங்கும் மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவர் அப்படின்னு சொல்லப்படுது. குபேரருக்குரிய திசை வடக்கு. தொழில் வியாபாரம் இடங்களில் வீடுகளில் பணப்பெட்டியை வடக்கு நோக்கி வைக்கலாம். குபேரனின் அருளால் தொழிலும் லாபம் செல்வம் பெருகும். லட்சுமி குபேரன் வீட்டில் வாசம் செய்ய உதவும் குபேர வாஸ்து ரகசியத்தை தான் அடுத்து பார்க்க போறோம். வடகிழக்குல அல்லது ஈசானிய பாகத்துல தானியங்களை சேமிச்சு வைக்கலாம். குழந்தைகள் படிக்கும் அறையை தென்மேற்கு அல்லது இறுதி அப்படிங்கிற மூலையிலையும் வைக்கலாம். பாத்திரங்கள், உபயோகப் பொருட்கள் அதே பக்கத்துல வைக்கலாம். தெற்கில உணவு அறையை வைக்கலாம். வடமேற்குல பூஜை அறையை வைக்கிறதுக்கு தகுந்த இடம் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரம் சொல்லுது. பொன் நகைகளை வைக்கிறதுக்கு வடகிழக்கு திசையை தேர்ந்தெடுக்கலாம். தென்கிழக்கான அக்னி மூலையில சமையல் அறையை வைக்கணும். குளியல் அறையை வைக்க கிழக்கு தான் சிறந்த பகுதி அப்படின்னு குபேர வாஸ்து சாஸ்திரம் சொல்லுது. பொதுவாகவே வீட்டுல தெற்கு பக்கத்துல குப்பைகள் கொட்டும்படி வைக்க கூடாது. வாஸ்து தோஷம் உள்ள வீட்டுல லட்சுமி கடாட்சமும் குபேரன் ஆசியும் கிடைப்பது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு குபேர வாஸ்து சொல்லுது. குபேர வாஸ்து பாக்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குபேரன் மாதிரி பல செல்வ செழிப்போட வாழ்றதுக்கு குபேர வாஸ்து உதவும். ஏன்னா குபேரன் கட்டின அரண்மனை இந்த வாஸ்து சாஸ்திரங்கள் படிதான் கட்டியிருக்குது அப்படின்னு பல புராணங்கள்ல குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ குபேரனை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே இதுதான். அவரோட வாழ்க்கை முறை, அவரோட தங்கியிருக்க இடம் எல்லாமே இதுதான். இதுதான் பல புராணங்கள்ல குபேரனை பத்தின குறிப்புகளா பார்க்கப்படுது. அதெல்லாத்தையுமே தான் மொத்தமான தொகுப்பா இந்த வீடியோல காமிச்சிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம். டாடா, பாய்.